பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எனதருமை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களை, எதிர்கால இளைஞர்கள், எங்கள் நாடகத்தை கண்டு களிக்க வந்திருக்கும் நாடக கலா ரசிக பெருமக்களை, உங்கள் அனைவருக்கும் அடியன் சுந்தர லிங்கமாகிய நான் அடிபணிந்து வணங்கி என் பணியை தொடங்குகின்றேன். காலாடி வீரன் பெற்று கட்ட கருப்பணனான், கட்ட கருப்பணனான், கட்ட கருப்பணனான்.
காலாண்டி வீரன் பெற்ற கட்ட கருப்பன நான், கட்ட கருப்பன நான்.
காலாடி வீரன் பெற்றேன், காலாடி வீரன் பெற்றேன், கட்ட கருப்பணனான், கட்ட கருப்பணனான், கட்ட கருப்பணனான். வேளாண்டு வீரனுக்கு சொந்த தானுங்க, இதில் வேற்றுமையை இல்ல சொன்னேன் சுந்தரலிங்கமையா, நானும் வேற்றுமையை இல்ல சொன்னேன் சுந்தரலிங்கமையா.
காலாண்டி வீரர் பெற்ற கட்ட கருப்பன நான், கட்ட கருப்பன நான். வேளாண்டி வீரன் சொன்ன நானுங்க இங்கு வேற்றுமையா நானும் இங்கு ஓடி வந்தேங்க.
கவுனகிரி முத்தீரலே பெற்றெடுத்த சிங்கமையா, பெற்றெடுத்த சிங்கமையா.
அப்படி கவுனகிரி விட்டு ஒளி வெற்றெடுத்த சிங்கமையா, வெற்றெடுத்த சிங்கமையா.
கவுனகிரி முத்தீரலே பெற்றெடுத்த சிங்கமையா, பெற்றெடுத்த சிங்கமையா. கவுனமுடன் காவல் தெய்வ சுந்தரலிங்கமையா நான், கவுனமுடன் காவல் தெய்வ சுந்தரலிங்கமையா நான். கட்டபொம்மன் போர்ப்பட தளபதி நானுங்க, நானும் கட்டபொம்மன் போர்ப்பட தளபதி நானுங்க.
காலாண்டி வீரர் பெற்ற கட்ட கருப்பன நான், கட்ட கருப்பன நான். வேளாண்டி வீரருக்கு சொந்த நானுங்க இங்கு வேற்றுமையா நானும் இங்கு ஓடி வந்தேங்க.
கட்டபொம்மன் மகராசா கலங்க வேணா என்று சொல்ல, கட்டபொம்மன் மகராசா கலங்க வேணா என்று சொல்லி கவனமுடன் காவல் செய்வன் சுந்தரலிங்கமையா நான், கவனமுடன் காவல் செய்வன் சுந்தரலிங்கமையா நான். கட்டபொம்மன் போர்ப்பட தளபதி நானுங்க, நானும் கட்டபொம்மன் போர்ப்பட தளபதி நானுங்க.
காலாண்டி வீரர் பெற்ற கட்ட கருப்பன நான், கட்ட கருப்பன நான். வேளாண்டி வீரருக்கு சொந்த நானுங்க இங்கு வேற்றுமையா நானும் இங்கு ஓடி வந்தீங்க.
உமத்துரு மகராசா முக்கமையா எந்த உமத்துற மகராத்தா உத்தமையா எந்த எனக்கு சாமிதுர காவல் வீரன் சுந்தரலிங்கமையா நான். சாமிதுர காவல் வீரன் சுந்தரலிங்கமையா நான். தட்டியம்மா வளர்ந்து வந்தேன் சுந்தரலிங்கமையா நானும் தட்டியம்மா வளர்ந்து வந்தேன் சுந்தரலிங்கமையா. கலாடி வீரன் பெற்றேன், கலாடி வீரன் பெற்றேன், கலாடி வீரன் பெற்றேன். கட்ட கருப்பனா கட்ட கருப்பனா கட்ட கருப்பனா வேளாடி வீரனுக்கு சொந்த தானுங்க. இதில் வெற்றுமையை இல்ல சொன்னேன் சுந்தரலிங்கம் ஐயா நானும் வெற்றுமையை இல்ல சொன்னேன் சுந்தரலிங்கம் ஐயா.
காலாடி வீரன் பெற்ற கட்ட கருப்பன நான், கட்ட கருப்பன நான், வேளாண்டி வீரருக்கு சொந்த நானுங்க. இங்கு வேற்றுமையா நானும் இங்கு ஓடி வந்தீங்க.
panaikulam சிங்கார கலையரங்கில் சுந்தரலிங்கம் வேடமிட்டு தனது சிறப்பான நடிப்பை வெளிக்காட்டி கொண்டிருக்கும் அருமை அண்ணன் கீழக்கொடுமனூர் ஏ அர்ஜுனன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி panaikulam தேவேந்திரகுல கிராமத்தின் சார்பாக கௌரவிக்கப்படுகின்றோம். ஓர்வயல் கிராமத்தை சேர்ந்த மாமா சண்முகம் அவர்கள் சுந்தரலிங்கம் வேடமிட்டு நடிக்கும் அண்ணன் அர்ஜுனர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஒரு பைக் சாவி ஒன்று யாரோ தவற விட்டு விட்டீர்கள். ஆகையால் சாவி தொலைத்தவர்கள் கமிட்டியிடம் வந்து வாங்கி செல்லுமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. ஓர்வேல் கிராமத்தைச் சேர்ந்த அண்ணன் பூப்பாண்டி அவர்கள் கீழக்கொடுமனூர் அண்ணன் ஏ அர்ஜுனன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஹலோ, எனக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய பனக்குள கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் ஏனைய நண்பர்கள் எனக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தினார்கள். அது மட்டுமில்லாமல் அலங்கானூர் கிராமத்தைச் சேர்ந்த எனது அன்பு மைத்தன மங்களம் அவர்கள் எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எனது சார்பாகவும் எனது அன்புக்குரிய அண்ணா பாலச்சந்திரன் அண்ணன் சார்பாகவும் எங்கள் நாடக கலாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு என் பணியை தொடங்குகின்றேன். தாயே சக்கதேவி, வடநாடு விட்டு தென்னாடு வந்த தேவியே, எங்கள் குலதெய்வமே, உன்னை வணங்காத நாளில் தாயே, உன்னை வணங்கி அடியன் சுந்தர லிங்கமாக நான் எனது வளர்ப்பை தொடங்குகின்றேன். சாத்தன் வயகரா ஓரிவயல் அண்ணன் அவர்கள் எனக்கு 500 ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார். அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் என மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது சொந்த ஊர் கவரகிரி. எனது தாயார் பேர் முத்திரளி, எனது தந்தையர் பேர் காலாடி வீரன். என் தாய் தினந்தோறும் அதலை காட்டுக்கு சென்று அதலை காய்கள் பறித்து வியாபாரம் செய்வது வழக்கம். எனது தந்தையார் தினந்தோறும் கட்டு வெட்டி வியாபாரம் செய்வது வழக்கம். என் தாய் தந்தையருக்கு சிறிது காலம் குழந்தை இல்லா காரணத்தினால் எத்தனையோ கோயில் குளமல அலைந்து திரிந்தார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. கடைசியாக பாஞ்சாலங்குறிச்சி அம்பிகை சக்கதேவியின் முன்புறமாக நின்று முந்தியேந்தி பிச்சை கேட்டுக்கொண்டு நின்றார்கள். அன்று 5 வயதில் அரிய பருவத்தில் அருள் கொண்ட ஊமைத்துரை மகாராஜா, அம்மா முத்திரலை, நான் கொடுக்கும் விபதி பிரசாதத்தை ஏற்றுக்கொள், உனக்கு அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறப்பான் என்று தெரிவித்தார்கள். அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள் என் அன்பு தாய் தந்தையர்கள். அப்பொழுது தெரிவித்தார்கள், உனக்கு பிறக்கும் ஆண் குழந்தை மகா வீரனாக பிறப்பான், பீமன் போல் காட்சியளிப்பான். அக்குழந்தை உன்வசமாக இருந்தால் இந்த பாஞ்சாலங்குறிச்சிக்கே எதிரியாகி விடுவான். அக்குழந்தை எங்களுக்கு தாரை பார்த்து தருவதாக சத்தியம் செய்து தாருங்கள் என்று தெரிவித்தார்கள். அப்பொழுது என் தாய் தந்தையர்கள் அன்போடு சத்தியம் செய்து கொடுத்தார்கள். எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் இந்த பாஞ்சாலங்குறிச்சிக்கு தாரை பார்த்து தருகிறோம் என்று என் அன்பு தாய் தந்தைகளும் அன்போடு தெரிவித்தார்கள். அது பிரகாரம் அடுத்த வருடம் சித்ரா பௌர்ணமி என்று 16ஆம் தேதி 4வது மாசம் 1770 இந்த மண்ணில் அவதரித்து வந்தான் இந்த வீர தேவேந்திரன் சுந்தரலிங்கம். அப்படி வாழ்ந்து வரும் சமயத்தில் நாளொரு வண்ணமாக பொழுதொரு வண்ணமாக என் அன்பு தாய் தந்தையர்கள் வளர்த்து வந்தார்கள். அப்பொழுது எனக்கு பேர் சூட்டும் விழா நடந்தது. அப்பொழுது பேர் சூட்டும் விழாவில் கட்டையன், கருப்பணன், சுந்தரலிங்கம் என முப்பெயரிட்டு அழைத்தார்கள். அப்படி வாழ்ந்து வரும் சமயத்தில் 11 வயதாயிட்டது. அப்பொழுது என் அன்பு தாய் தந்தையர்களும் தெரிவித்தேன், தாய் தந்தையர்களே, பெரியோர்கள் அனைத்தும் போர் பயிற்சி கற்க செல்கின்றார்கள், நானும் அவர்களுடன் சென்று வருகிறேன் என்று தெரிவித்தேன். அப்பொழுது அன்போடு சொன்னார்கள், மகனே, உனக்கு 11 வயதில் இவ்வளவு ஆர்வம் இருக்கின்றது, சென்று வா என்று தெரிவித்தார்கள். சென்றேன் போர் பயிற்சி கற்க.
அனைத்து பெரியோர்களிடம் வில்லேற்றம், குதிரையேற்றம், சிலம்பம், வாழ்வீச்சு அனைத்து போர் பயிற்சிகளும் கற்று தேர்வதான் இந்த வீர தேவேந்திரன் சுந்தரலிங்கம். வழக்கம் போல எனது அன்பு தாய் தந்தை வழக்கம் போல அதனை காய் பறிக்க செல்ல நானே பின் தொடர்ந்தேன். என் தாயோ காய் பறிக்க, நானே இந்த மரத்தடியில் சற்று ஓய்வெடுக்க அட்டனைக்கால் ஓட்டு கன்னத்தில் கை வைத்து படுத்திருந்தேன். 16 வயதில் நித்திரையில் ஏதோ எட்டா தூரத்திலிருந்து குதிரை காலடி ஓசை என் செவியில் உரைத்தது. யாரோ வருகிறார் என்று அற தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தேன். என் அருகிலே மூவர் வந்தார்கள். படக்கென்று கல்விழைத்து பார்த்தேன். அப்பொழுது தெரிவித்தார்கள், மலை போல் வந்திருப்பதை கண்டு கடல் போல் கலங்காமல் அட்டனக்கால் எடுக்காமல் கன்னத்தை கை வைத்து படுத்திருக்கும் பாலகா, உன் பெயர் என்னவென்று கேட்டார்கள். எரி மலையாக எழுந்து பதில் உரைத்தேன். எனது கௌரகுரியை நோக்கி வந்த நீங்கள் தாங்களுடைய பெயரை முன்னதாக சொல்லுங்கள், அடுத்து என் பெயர் வரும் என்று தெரிவித்தேன். அவர்களும் புன்னகை சிரிப்புடன் தெரிவித்தார்கள். நானோ பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன், அன்பு தம்பி ஊமைத்துரை பாண்டியன், மந்திரியார் தானாதி பிள்ளை என்று தெரிவித்தார்கள். அதற்கு பின்புதான் அவர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் வகையர் என்று அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். அதற்கு பின்பு எனது பெயர் எடுத்துரைத்தேன். காலாடி வீரனுக்கும் முத்தி இரளிக்கும் புத்திரனாக தோன்றியதான் இந்த வீர தேவேந்திரன் சுந்தரலிங்கம் என்று தெரிவித்தேன். அவிழ்ந்த கோமணம் எடுத்து கட்ட இயலாத வயதில் இவ்வளவு துடிப்புடன் பேசும் பாலகா, உன்னை கோட்டைக்கு அழைத்தா வருவாயா என்று கேட்டார்கள். நானும் வருகிறேன் என்று தெரிவித்தேன். சிறிது காலம் கழித்து உன்னை கோட்டைக்கு அழைப்பு விடுக்கிறேன் என்று சென்றார்கள் பாஞ்சாலங்குறிச்சி. நானோ வீடு திரும்பினேன். செல்லும் மார்க்கத்தில் எனது ஆரோக்கிய நண்பர்கள் என்னை சடுகுடு விளையாட அழைத்தார்கள். நான் சிறிய வயதில் கோமணம் கட்டியிருப்பேன். என் கோமணத்தை பிடித்தால் மீட்சை நிறுத்திவிடும் என்று என் கோமணம் பிடிக்க முன் வருவார்கள். அவர்களை தூக்கி எறிந்துவிட்டு எல்லை கோட்டை தொடுவேன். அப்படி எல்லை கட்டி தொட்டு வீர விளையாட்டை முடித்துவிட்டு சென்றேன் எனது இல்லம் நாடி. எனது அன்புக்குரிய தந்தையார் காலாடி வீரன் என்றும் காணாத முக வருத்தத்தில் வீட்டில் ஆழ்ந்திருந்தார். தந்தையே, ஏன் மௌனமாக ஆழ்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அப்பொழுது தெரிவித்தார், மகனே சுந்தரலிங்கம், நமது கௌரகிரி கால்வாய் அடைத்து எட்டயபுரம் கால்வாய்க்கு தண்ணீர் கொண்டு சென்றார்கள் எட்டயபுரம் படைகள். நமது கால்வாய்க்கும் தண்ணீர் விடுங்கள் என்று கேட்டதற்கு எட்டேந்திரன் படைகளை அனுப்பி என்னை அடித்து துரத்தும்படியாக ஆணையிட்டான் மகனே என்று தெரிவித்தார். அப்பொழுது தெரிவித்தேன், தந்தையே, நெருப்பு ஆற்றலை நீந்தி கரை சேரி என்று சொன்னாலும் சரி, நெருப்பு ஆற்றலை நெருப்பு பாலம் கட்டி நடை என்று சொன்னாலும் சரி, மடை திரண்ட வெள்ளம் போல் படை திரண்டு வந்தாலும் மார்தட்டி தோல் தட்டி இந்த மண்ணின் பெருமை காப்பவன் இந்த மாவீரன் சுந்தரலிங்கம் இருக்க எதற்கு தந்தையை கலக்கம்? அன்று சூரபத்மனை அழிப்பதற்காக சிவனும் சக்தியும் எடுத்துக் கொடுத்தார்கள் வேல். அன்று எட்டயபுரம் படைகளுக்கு பாடம் புகட்ட எடுத்த தாரங்கள் எனது கடப்பார கம்பி என்றேன். என் தந்தையர் எடுத்த தர சென்றேன் கௌரகிரி கால்வாய்.
கௌர்ணகிரி கால்வாய் அடைத்து எட்டயபுரம் கால்வாய்க்கு தண்ணீர் கொண்டு செல்லும் மடையர்கள் ஐயக்கர்கள் யாரடா என்று கேட்டேன். அன்று எட்டயபுரம் குதிரைப்படை தளபதி அவன் இவன் என்று ஏகவர்த்தனம் பேச வேண்டாம், புறமுதுக காட்டி ஓடிவிடு என்று தெரிவித்தான். அப்பொழுது நான் தெரிவித்தேன், இந்த வீர தெய்வேந்திரன் முன் வைத்த காலை இதுவரை பின் வைத்ததாலே முறையாக எச்சரிக்கின்றேன், எனது கால்வாய்க்கும் தண்ணீர் விடு, இல்லையெனில் எட்டயபுரம் கால்வாயில் ரத்தம் வெள்ளம்தான் ஓடுபடி எச்சரித்தேன். அன்று குதிரைப்படை தளபதி விரைந்து வர மின்னல் வேகத்தில் அவனை கீழே தள்ளி அவன் குதிரைகள் சவாரி செய்தேன். எட்டயபுரம் படைகளை எட்டிய தூரம் வரைக்கும் அடித்து துரத்தினேன். அன்று சிந்தித்தேன், யார் இந்த கௌரகிரி கால்வாயை அடைத்தார்களோ அவர்களை இந்த கௌரகிரி கால்வாயை திறக்க வேண்டும் என்று மறுபடியும் அழைத்து வந்தேன். கௌரகிரி கால்வாய், கௌரகிரி கால்வாயை திற, எட்டயபுரம் கால்வாயை மூடி என்று தெரிவித்தேன். அது வரும் அடைத்தார்கள், திறந்தார்கள். அடைத்த எட்டயபுரம் கால்வாயில் சுதந்திரமனும் கொடியை நாட்டினேன். இந்த வீர தேவேந்திரன் நாட்டிய கொடிக்கு எவ்வித பங்கம் ஏற்பட்டால் எட்டயபுரம் சுடுகாடாக ஆகிவிடும் என்று எச்சரித்து விட்டு வீடு திரும்பினேன். 3 நாட்களாக கௌரகிரி கம்மை கரை புரண்டு ஓடியது தண்ணி. சென்றேன் எட்டயபுரம். எட்டயபுரம் எட்டேந்திரரே, யாருக்கு வேலி போட நினைத்தாலும் சரி, இந்த வீர தேவேந்திரனுக்கு வேலி போட நினைக்காது என்று எச்சரித்து விட்டு வீடு திரும்பினேன். ஏதோ பாஞ்சாலம் குறிச்சி கோட்டையில் இருந்து அழைப்பு ஒன்று வந்தது. சென்றேன் பாஞ்சாலம் குறிச்சி. பாஞ்சாலம் குறிச்சி கோட்டையை சுற்றி பார்த்தேன். அன்று முதற்கோட்டை வாசல் திறந்த வழியாக உள்ளது. அன்று இரு சாமியார்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்களை விசாரித்தேன். சாமிகளே, எங்கு வந்தீர்கள், எதற்காக வந்தீர்கள் என்று கேட்டேன். அப்பொழுது தெரிவித்தார், பாலகா, நாங்களும் பட்டினி பசியோடு வாழ்கின்றோம், மகாராஜாட தான தர்மம் வாங்கலாம வந்தோம் என்று தெரிவித்தார்கள். சற்று புறங்கள் மகாராஜா வருகை எதிர்பார்ப்போம் என்று தெரிவித்தேன். மகாராஜா வர்ற கால தாமதங்கள் ஆயிட்டது. இதை கண்ட இரு சாமியார்களும் அரண்மனையில் நுழைந்து கொள்ளையடிக்க துணிந்தார்கள். கொள்ளை அடித்து விட்டு வெளியில் வரட்டும் என்று எதிர்நோக்கி கொண்டிருந்தேன். வரும் மார்க்கத்தில் ரவரத்தின பொன் முடித்துடன் வெளியில் வந்தார்கள். அவர்கள் இருவரும் நெஞ்சை பிடித்து உள்ளதலினேன். நான் இருக்க வரையிலும் ஒரு தூசு கூட வெளியில் செல்ல விட மாட்டேன் என்று தெரிவித்தேன். அப்பொழுது தெரிவித்தார்கள், பாலகா, உனக்கு பாதி பங்கு தருகின்றோம், வழிவிடு என்று தெரிவித்தார்கள். அப்பொழுது நான் தெரிவித்தேன், இந்த வீர தேவேந்திரன் உடம்பில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்க வரையிலும் உழைத்து வாழ வேண்டும் நோக்கத்தில் உள்ளவன் தான் இந்த வீர தேவேந்திரன். அடுத்த ஒரு பொருளுக்கு ஆசை இல்லாதவன். எடுத்த பொன் பொருளை வைத்துவிட்டு புறமுது காட்டி ஓடிவிடுங்கள் என்று தெரிவித்தேன். மீண்டும் முயற்சிக்க எடுத்தேன் தடியை இருவரையும் வதம் செய்ய துடித்தேன்.
இதை கண்ட தானாதி பிள்ளைமகன் விரைந்து வந்து சுந்தரலிங்கம் நிறுத்து, அவர்கள் இருவரும் மகாராஜா என்று தெரிவித்தார்கள். ஒரு கணம் திகைத்து நின்றேன். மகாராஜா, ஏன் இந்த மாறுவேஷத்தில் வந்தீர்கள் என்று கேட்டேன். அப்பொழுது தெரிவித்தார், பாலகா சுந்தரலிங்கம், உன்னுடைய வீரத்தையும் உன்னுடைய நேர்மையும் பரிசோதனை செய்வதற்காகத்தான் அண்ணன் தம்பி இருவரும் உருமாறி வந்தோம் என்று தெரிவித்தார்கள். மகனே சுந்தரலிங்கம், உன் போன்ற வீரன், உன் போன்ற உத்தமன் இந்த உலகத்தில் இருப்பது அருதான மகனே. ஆனால் நாங்களே வீரம் பொருந்திய மனிதர்களை இவனை வீராப்பு செய்த மாவீரனே, நீதான் இன்று கோட்டையின் உள்ளரங்க போர்ப்பட தளபதியாக நீ அமர் என்று தெரிவித்தார்கள். அன்று முதல் இன்று வரை இந்த பாஞ்சாலம் குறிச்சி கோட்டைக்கு போர்ப்படை தளபதியாக வாழ்ந்து வருகின்றேன் இந்த வீர தெய்வேந்திரன் சுந்தரலிங்கம். ஏதோ எட்டயபுரம் கோட்டையிலிருந்து ஒரு லிகிதம் ஒன்று வந்தது. இதை கண்ட எனது அன்புக்குரிய தந்தையார் வீரபாண்டிய கட்டபொம்மன் மேல்மாடியில் மௌனமாக உலாவிக் கொண்டிருந்தார். தந்தையே, ஏன் மௌனமாக உலாவிக் கொண்டு இருக்கிறேன் என்று கேட்டேன். அப்பொழுது தெரிவித்தார், மகனை சுந்தரலிங்கம், எட்டயபுரம் எட்டேந்திரன் ஒரு பேக்குதிரை ஒன்று வளர்க்கின்றாராம். அந்த குதிரை யார் அடைக்கின்றார்களோ குதிரையும் பரிசாகவும் 1000 பொன் பரிசாகவும் தருகிறேன் என்று தெரிவித்திருக்கின்றார். மகனே, இதற்கு யாரை அனுப்பலாம் என்றுதான் மௌனமாக உலாவி இருக்கின்றேன் என்று தெரிவித்தார். தந்தையே, ஒரு குதிரை என்ன, ஓராயிரம் குதிரை கூட அடக்கை திருவன் இந்த வீர தேவேந்திரன் சுந்தரலிங்கம். தாங்கள் ஆணையிடுங்கள் தந்தையே, வெற்றி நமக்கே என்றேன். சென்று வா மகனே, சென்றேன் எட்டயபுரம். எட்டயபுரம் குதிரை களத்தை சுற்றி பார்த்தேன். 71 குரலை மன்னர்கள் குவிந்திருந்தார்கள். குதிரை அடக்க யார் முன்னும் வரவில்லை. குதித்தேன் களத்தில், அடக்கினேன் குதிரையை. குதிரை மார்க்கமாக சென்றேன் எட்டயபுரம் எட்டேந்திரனிடம். தாங்கள் தெரிவித்தது போல் 1000 பரிசும் இந்த குதிரையும் பரிசாக கொடுங்கள் என்று தெரிவித்தேன். அதன் பிரகாரம் 1000 பொன்னும் இந்த குதிரையும் பரிசாக கொடுத்தான். அப்பொழுது நான் தெரிவித்தேன், இந்த எட்டயபுரம் ஏழ்கையில் எத்தனை ஏழை எளியோர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனது சார்பாகவும் எனது அன்புக்குரிய தந்தையார் வீர பாண்டிய கட்டபொம்மன் சார்பாகவும் இந்த 1000 பொன் தானமாக கொடுங்கள் என்று தெரிவித்து அன்று பேக்குதிரையின் சென்றேன் பாஞ்சாலம் குறிச்சி. செல்லும் மார்க்கத்தில் ஒரு செய்தி ஒன்று கேட்டேன். 6000 மைலுக்கு அப்பால் இருந்து வந்த அந்நிய நாட்டு ஆங்கிலேயன் கூடிய சண்டாளன் என் தந்தையர்களை மீட்டிங் கேட்பதற்காக ராமநாத வர சொல்லி சிவகங்கை சென்று விடுவான், சிவகங்கை வர சொல்லி கமுதி சென்று விடுவான், கமுதி வர சொல்லி கடைசியாக ராமநாதபுரம் எழுகுண பங்களாவில் மீட்டிங் நடத்தி வரி என்று கேட்க என் தந்தையார் கொடுக்க மறுக்க அனைத்தும் கொடிய சண்டாளன் எழுகுண பங்களாவில். செய்தியினை அறிந்தேன், புலியென சீறினேன். பொட்டி வீரன் சட்டி வீரன் இவர்களையும் அரண்மனை முன்புறமாக வைத்துக் கொண்டு எனது ஆரிய நண்பன் தெய்வேந்திர குலத்தில் பிறக்கப்பட்ட முத்துக்கருப்பனை அழைத்துக் கொண்டு சென்றேன் ராமநாதபுரம்.
கூரியூர் கம்மாயில் குதிரை நிறுத்திவிட்டு அங்கிருந்து மார்வேஷத்தில் ராமநாதன் உள்ளே நுழைந்தோம். அன்று எனது தந்தையார்களை உற்று பார்த்தேன். எழுகண பங்களாவில் ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார்கள். தந்தையே என்று மகன் சுந்தரலிங்கம் வந்துவிட்டான், நம்மளுக்கு விடுதலை கிடைத்துவிடும் என்று விரைந்து வந்தார்கள். தந்தையை சற்று பொறுங்கள், தாங்களை இக்கதிக்கு ஆளாக்கிய கொடிய சண்டாளன் எங்கு இருக்கிறார் என்று கேட்டேன். அரண்மனையின் பின்புறமாக டேராடித்து தங்கியிருக்கிறான் என்று தெரிவித்தார். சமயக்காரனாக அண்டாவில் இருந்த கறிகள் அனைத்து உடம்பெல்லாம் பூசிக்கொண்டு இந்த கொடிய சண்டாளன் வெள்ளையர்களுக்கு சாதம் பரிமாறிக்கொண்டிருந்தேன். எனது ஆரோக்கிய நண்பன் முத்துக்கற்பனை அழைத்தேன். கொல்ல வாசலுக்கு செல்கின்றேன். கண் அசைவில் கொல்ல வாசலை மூடு என்றேன். கொல்ல வாசலை மூட அந்த கொடிய சண்டாளன் 32 பேரை துடிக்க துடிக்க சரமாரியாக வெட்டி வீழ்த்தினேன். செய்தியினை அறிந்த கிளார்க் என்பன் விரைந்து வர அவன் தலையை கொய்தேன். தலை வந்து சாக்சந்துரை காலடியில் விழ சாக்சந்துரை விரைந்து வர அவன் வலது கையை வெட்டி வீழ்த்தினேன். எட்டி உதைத்தேன் இரும்பு கேட்டை சுக்கு நூறாக நொறுங்கியது. மீட்டினேன் தந்தையர்களை, ஏற்றினேன் ரதத்தில். எனது அன்புக்குரிய தந்தையர் சென்றேன் பாஞ்சாலம் குறிச்சி. ஏதோ தந்தையார்கள் அழைத்ததாக செய்தியினை அறிந்தேன். என் தந்தையர்களை சந்தித்து மற்றதை யோசிப்போம்.